ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பார்ப்போம். இருபத்தி ஏழாவது பாசுரம் எப்படி இருக்கு? கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய உன் வள்ளல் தலத்தினால் வல்வினியேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளச் சுடர் விடும் உன் பெருமேர் பெரு மேன்மைக்கு இழக்கு இது என்ன? தள்ளுற்று இறங்கும் ராமானுச என் தனி நெஞ்சமே. கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய உன் வள்ளல் தலத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளை சுடர்விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்கு எதென்ன? தள்ளுற்று இறங்கும் ராமானுச தனி நெஞ்சமே. அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கொள்ளக்குறை உற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய அப்படின்னா கொடுக்க கொடுக்க குறையாத வெள்ளத்தன்மை. அதான் கொள்ள குறை உற்று இலங்கி, அதுக்கப்புறம் மற்றவாளுக்கு திரும்பினா பிரகாசத்தோடு இருக்கிறது. மேலே கொழுந்து விட்டு ஓங்கி, இன்னும் கொழுந்து விட்டு ஓங்கி நிற்கின்ற உன்னுடைய கொடைத்தன்மை, உன்னுடைய வள்ளல் தன்மை. ஆனால் வள்ளல் தலத்தி தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். பாப்பியான பாபிஷ்டனான என்னுடைய மனத்தில் ராமானுச உன்னுடைய வள்ளத்தலத்தினால் வந்து புகுந்தாய். வெள்ளை சுடர்விடும் உன் பெருமேன்மைக்கு இழுக்கு இதன் என்ன? வெள்ளை சுடர்வுன்னா பரிசுத்தமாக இருக்கிற உன்னுடைய பரிசுத்தம், அதோட பிரகாசமான ரொம்ப எல்லோருக்கும் தெரிகின்ற அந்த பரிசுத்தமான உன்னுடைய பெருமேன்மைக்கு இது இழக்காகி விடுமோ? மேன்மைக்கு இழக்கு இது என்ன? தள்ளுற்று தடுமாறும், தளர்ந்து போகும், இறங்கும், வருத்தப்படும் ராமானுஜ என் தனி நெஞ்சமே. ராமானுஜரே, உமக்காக என்னுடைய தனி நெஞ்சம் வருத்தப்படும். அர்த்தமாயிட்டு இருக்கும் உங்களுக்கு இப்போ. அதாவது பாபிஷ்டியான என்னுடைய மனத்தில் ராமானுஜ உன்னுடைய வள்ளல் தலத்தினால் வந்து புகுந்தாய். மிகுந்த பெருமையுடைய உனக்கு இந்த காரியம் இழுக்கு இறைத்து விடுமோ என்று என்னுடைய நெஞ்சம் தளர்ந்து வருத்தப்படும். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய பொதுவான அர்த்தம். இப்போ பாசுரத்தை படித்தா எல்லாம் கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. கொள்ள குறைவற்று இலங்கி கொழுந்து விட்டு ஓங்கிய உன் வள்ளல் தலத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளை சுடர்விடும் உன் பெருமேன்மைக்கு இழக்கு இது என்ன?
தள்ளுற்று இறங்கும் ராமானுச என் தனி நெஞ்சமே. முடிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.